போல உங்கள் புகழும் உயர்ந்து நிற்கட்டும். நுங்கும் பதநீரும் நிழலும் தரும் பனையை மண்ணில் நட்டு மக்களின் பசி போக்கி நிலத்தின் தாகம் தீர்க்கும் உங்கள் பசுமை புரட்சி காலத்தால் அழியாதது. நிலத்தடி நீரை சேமித்து மண்ணின் ஈரப்பதத்தை காக்கும் கற்பக விருட்சமான பனைமரங்களை லட்சக்கணக்கில் நடும் உங்கள் பணி இந்த மண்ணிற்கு செய்யும் மகா தர்மம். பனைமர காத காதலர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். இவ்விருதினை வழங்க திரு முத்துராமலிங்க சார் மற்றும் ஆண்டனி சார் அவர்களையும் இணைந்து அழைக்கிறோம். விதைக்களப் குழுவினரையும் அவர்களோடு இணைந்து மேடைக்கு அழைக்கிறோம்.
சொல். நம்முடைய பனைமர காதலர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய பனைமத பனைமர காதலர்கள் கொத்தமங்கலம் அவர்களுக்கு ஜோராக ஒரு கைத்தட்டலை கொடுத்துடலாம். இந்த நேரத்தில் இந்த அவார்டை விதைக்கலாம் நண்பர்கள் முத்துராமலிங்கம் சார் ஆகியோர் இணைந்து இந்த அவார்டை அவங்களுக்கு கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷம். நம்முடைய பனைமர காதலர் நண்பர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
சரி ஓகே, சாரை மட்டும் கொடுத்துட்டு நான் அஞ்சு சாரை மட்டும் முடிச்சுட்டு ஆண்டனி சாருக்கு வந்து நம்ம எல்லாருமே கொடுத்துருவோமா? ஏ போங்கடா, போடா உள்ள போடா. யாரு நம்ம எல்லாரும் கொடுத்துட்டியா அபிராமிக்கு? நம்முடைய பனைமர காதலர் நண்பர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள்.
உங்களுக்கு தான்.